Hello everyone, welcome to Nila Kutty Channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ரேண்டம் vlog video தான் பார்க்க போகிறோங்க. வாங்க பார்க்கலாம். காலையில் டைம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவன் தேர்ட்டி போல் ஆகுது. மதிய சமையல் செஞ்சுட்டேன். இன்னும் காலையில் சமையல் வந்து செய்யலை. குட்டி பாப்பா விளையாண்டுக்கிட்டு இருக்கா, சன்சி தூங்கிட்டு இருக்கா எப்பவும் போல். இந்த ரெண்டு டைமிங்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஜஸ்ட் ஒரு வாக்கிங் வந்து போயிட்டு வந்துடலாம் அப்படிங்கிறதுக்காக கிளம்பி வந்துட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் வீக் எடுத்த வீடியோ. இந்த வாரம் தான் நல்லா மழை வந்து பேஞ்சிக்கிட்டு இருக்கு. ஆனால் போன வாரத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு ஈரோட்டில் மழை வந்து கிடையாது. காலையில் ஒரு ஏழரை தான் ஆகுது டைமு. இப்போவே பாருங்கள் வெயில் நல்லா வாட்டி எடுக்குது. ஆனால் அப்போவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்படியே வெயில் அடிச்சதுன்னா இந்த செடியெல்லாம் எனத்துக்காகும், இந்த கடலைக்காடெல்லாம் மேலே வருமா, காஞ்சு போயிடுமா, கருகிருமா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் யோசனை வந்து இருந்தது. அதாவது ஒரு வாரத்துக்கு முன்னாடி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கிளைமேட் சேஞ்ச் ஆகி டெய்லியும் மழை பெய்யுது. செம்ம ஹாப்பியாக இருக்குது இப்போவெல்லாம். ஒரு வாக்கிங் நம்ம வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற இந்த வாய்க்கா கரையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தடவை வந்து போயிட்டு வருவேன். டைம் இருந்தால் இன்னொரு முறை போவேன், டைம் இல்லைன்னா ஒரு முறை மட்டும் வந்துடுறேன். வெயிட் லாஸ் அப்படியே கொண்டு போயிட்டுருக்கேன். ஆனால் டைம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சுத்தமாக பத்துறதில்ல. ஃபர்ஸ்டெல்லாம் காலையில் சாயந்தரம் அப்படின்னு ரெண்டு நேரம் வந்து போயிட்டுருந்தேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா காலையில் மட்டும்தான் போக முடியுது. சாயந்தர நேரம் வள்ளிகும்மிக்கு போகிறோம் இல்லைங்களா, அதனால் அதுவே வந்து சரியாக போயிடுது. மதிய சாப்பாடு செஞ்சு வச்சுட்டேன். காலையிலத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ராகி ரொட்டி வந்து செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு ராகி ரொட்டி தான் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். வெங்காயம், பச்சை மிளகாய், முருங்கைக்கீரை இது எல்லாமே ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல் சேர்த்துட்டு பொடியாக சின்ன சின்னதாக நறுக்கின அந்த தேங்காய் வந்து சேர்த்து செஞ்சோம்னா டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அந்த தேங்காயும் இது கூடயே சேர்த்து நல்லா உப்பு எல்லாமே போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ லைட்டாக தெளித்து மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போல்லாம் டெய்லி சமையல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு பொரியல் வந்து செய்கிறேன். அது மட்டும் இல்லாமல் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஏதாவது வித்தியாசமாக செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா ஸ்கூல் வந்து லீவு, பாப்பா ரெண்டு பேரும் வீட்டில் இருக்காங்க. இந்த டைமிங்கில் அவங்களுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு ஏதாவது கொடுத்தா கொஞ்சம் நல்லா சாப்பிடுவாங்க அப்படிங்கிறதுக்காக. ஸ்கூல் ஸ்டார்ட் பண்ணிட்டா நம்மளும் அவசரத்தில் ஏதாவது ஒரு கிளறின சாப்பாட்டை வந்து கிளறி டிஃபன் பாக்ஸில் அடைச்சி கொடுத்துட்றோம். அங்கே வந்து ஃபுல்லாக சாப்பிட்றாங்களா இல்லை கொட்டுறாங்களாங்கிறது தெரியாது. ஸோ இந்த லீவ் டைமிங்கில் ஏதோ அவங்களுக்கு ரெண்டு நல்லதாக சாப்பிட கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காகவே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மெனக்கட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இந்த ராகி ரொட்டியெல்லாம் வந்து செய்யும் பொழுது வாழை இலை இருந்தால் அதில் தேங்காய் எண்ணெய் லைட்டாக அப்ளை பண்ணிட்டு செஞ்சீங்கன்னா நல்லா ஒட்டாமல் வரும். அப்படி இல்லைன்னா பால் கவரு, எண்ணெய் கவரு அந்த மாதிரி ஏதாவது இருந்து அதில் அப்ளை பண்ணிட்டு செஞ்சீங்கனாலும் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ராகி ரொட்டி எவர் கிரீன் தான் எங்கள் வீட்டில் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். அதுவும் பிரேக்ஃபாஸ்ட்டாக டின்னராக வந்து சாப்பிட்றத விட ஸ்நாக்ஸாக அப்படியே எடுத்து எடுத்து சாப்பிட்றது தான் ரொம்ப பிடிக்கும். இது கூட தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டா அதை விட டேஸ்ட்டு வேறு எதுவுமே சொல்லவே முடியாது. ராகி ரொட்டியும் தேங்காய் சட்னியும் தான் வந்து பார்த்தீங்கன்னா காலையிலத்துக்கு வந்து செஞ்சுருந்தேன்.
இப்போ ஒரு வாரம் பத்து நாளைக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் போட்ட வீடியோஸ் எல்லாமே ஈரோட்டில் பயங்கரமான வெயில், வேக்குரு வந்துருச்சு, வெளியில போக முடியல, கண்ணே முழிக்க முடியல, ரொம்ப வெயில் அடிக்குது, தண்ணியே வீட்டில் இல்லை, செடிக்கு ஊத்துறதுக்கு கூட தண்ணி இல்லைன்னு அவ்வளோ புலம்பல் புலம்பி வீடியோஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரே வாரம் தான் மேஜிக் மாதிரி எல்லாமே மாறிடுச்சு. மழை பேஞ்சதும் போதும் இப்போ அது எல்லாமே வெயில் அடிக்கிறது குறைஞ்சிருச்சு, நல்லா குளு குளுன்னு இருக்கு, செடிக்கெல்லாம் தண்ணி இருக்கு, வீட்டுக்கு தண்ணி இருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாமே மாறிடுச்சு. எனக்கு இதை பார்த்ததையும் என்ன தோணுச்சுன்னா, அதாவது என் மனசுக்கு தோணுனதை நான் வந்து சொல்றேன். என்ன தோணுச்சுன்னா, இதே மாதிரிதான் நம்ம லைஃபுமே. ஐயோ முடியல, பிரச்சனையா இருக்குது, கடன் தொந்தரவு, பிள்ளைங்க படிக்க மாட்டேங்குது, ஹஸ்பண்ட் நம்ம பேச்ச கேட்க மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற மாதிரி எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கலாம். அதெல்லாம் எப்படா சமாளிக்கிறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கலாம். ஆனா வந்து பாத்தீங்கன்னா மழை பெஞ்சு டக்குன்னு ஒரு மேஜிக் நடந்த மாதிரி கண்டிப்பா கொஞ்சம் பொறுமையா இருந்தோம்னா நமக்குமே வந்து பாத்தீங்கன்னா டக்குன்னு ஒரு மேஜிக் வந்து நடக்கும், எல்லாமே சரியாகும், எல்லாத்தையும் நம்மளால சரி பண்ணிடவும் முடியும். ஸோ அந்த கான்ஃபிடென்ட்டோட எல்லாருமே இருங்க. மதியத்துக்கு சாம்பார், ரசம், தயிர், மோர், பீட்ரூட் பொரியல். காலையிலத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை எல்லாம் வந்து போட்டு அந்த ராகி ரொட்டியும் தேங்காய் சட்னியும் தான் செஞ்சுருந்தேன். சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சு ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் தாட்டி விட்டாச்சு.
இந்த வாரம் அகோரோலேருந்து நமக்கு சென்ட் பண்ணியிருக்கிற ப்ராடக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹேர் ஸ்ட்ரைட்னர் தான் வந்து சென்ட் பண்ணியிருக்காங்க. இந்த product three in one hair style வந்து நம்ம வந்து பண்ணிக்கலாம். எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற யூசர் மேனுவலும் வந்து பார்த்தீங்கன்னா கூடயே கொடுத்துருக்காங்க. ஒயர் லென்த்து நல்ல ஹைட்டாகவே கொடுத்துருக்காங்கங்க. இந்த ஸ்ட்ரைட்னர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஆன் ஆஃப் பட்டன் வந்து இருக்குது. ப்ளக் பாயிண்டில் நம்ம வந்து ஒயர் வந்து போட்டுட்டு சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு மறுபடியும் இங்கே ஸ்ட்ரைட்னரில் ஆன் பண்ணால் மட்டும்தான் மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகும். மூணு லேயராக வந்து இருக்குது. நம்ம எந்த மாதிரி ஹேர் ஸ்டைல் வந்து பண்ணுறோமோ அந்த ஹேர் ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி வச்சு லாக் பண்ணிக்கிட்டு மறுபடியும் நம்ம எடுத்து பண்ணிக்கலாம். இப்போ சன்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹேர் ஸ்ட்ரைட்னிங் தான் நான் வந்து பண்ண போகிறேன். இந்த லாஸ்ட்டில் ஒரு இது மாதிரி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அங்கே பிடிக்கும் பொழுது ஹீட் வந்து கிடையாது. கை வச்சுட்டு அப்படியே நம்ம வந்து இது பண்ணிக்கலாம், ஹீட்டாக வர்றது வந்து கிடையாது. அந்த லாஸ்ட்டில் வந்து பிடிக்கும் பொழுது ஹேர் ஸ்ட்ரைட்னிங் அப்படியே வச்சு பண்ணணும்னா நல்லா பார்லர்லாம் பண்ணுவோம் இல்லைங்களா, அதே போலயே சூப்பராக வருது. இதில் ஹேர் ஸ்ட்ரைட்னரும் பண்ணிக்கலாம், கிரம்பரும் பண்ணிக்கலாம். கேர்லி ஹேர் வந்து நம்ம கேர்லி ஹேர்லேயே பண்ணுவோம் பார்த்தீங்களா, அது போலையும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து பண்ணிக்கலாம். வேரியபிள் ஹேர் ஸ்டைல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நமக்கு தேவையான மாதிரி செட்டிங்ஸ் வந்து மாற்றிட்டு நமக்கு தேவையானதை நம்ம வந்து பண்ணிக்கலாம். இந்த ஸ்ட்ரைட்னர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா குயிக்காக வந்து ஹீட் ஆகிருது. டெம்பரேச்சர் வந்து டூ ஹண்ட்ரட் டிகிரி செல்சியஸ் வரைக்கும் டெம்பரேச்சர் வந்து வெத்திக்கலாம். த்ரீ சிக்ஸ்டி டிகிரி வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கர்வ் பண்ணி அந்த ஹேர்லி ஹேருக்கு வந்து பண்ணுவோம் பார்த்தீங்களா, அது வந்து த்ரீ சிக்ஸ்டி டிகிரி வரைக்குமே நான் வந்து வச்சு பண்ணிக்கலாம். நல்லா பிளாக் கலர்லேயும் ரோஸ் கோல்டு கலர்லேயும் அழகாக வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து நான் ஸ்ட்ரைட்னிங் வந்து பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இப்படி வந்து கர்லிங் ஹேர் வந்து பண்ணுறதுக்காக இப்படி வச்சு விட்டுட்டு இப்படி எடுத்து விட்டுனா போதும், முடி வந்து நல்லா அழகாக சுருண்டு வருது, பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. இந்த ரெண்டு மோடில் வச்சது இல்லாமல் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிரிம்பர் மோர்க்கும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வச்சுட்டு முடி அந்த பார்லர் எல்லாம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அது போலையும் நம்ம வந்து பண்ணிக்கலாம்.
இந்த ஸ்ட்ரைட்னர் வந்து யூஸ் பண்ணுறதால முடி வந்து ரொம்ப டேமேஜ் ஆகுமா அப்படின்னா டேமேஜ் எல்லாம் எதுவுமே ஆகாது. Keratin infused ceramic coated plate தான் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. நல்லா ஹை குவாலிட்டியானது. ஆனால் முடிக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு டேமேஜும் அதிகம் ஆகாது. இந்த ஒரு ஸ்ட்ரைட்னர் வந்து வச்சு நம்ம த்ரீ டைப்பில் வந்து நம்ம வந்து பண்ணிக்கலாங்க ஹேர் ஸ்டைலு. இந்த ப்ராடக்ட் நான் அமேசான்லேருந்து தான் வாங்கினேன். அமேசான் பர்ச்சேஸ் லிங்க் கீழே தர்றேன், தேவைன்னா செக் பண்ணி பாருங்கள்.
நிறைய பேர் இப்போ ரீசன்ட் டேஸில் கமெண்ட் பண்ணுறது என்னென்னா, சன்சிகா சேனல் வச்சிருக்காளா தெரியவே இல்லை, ரெக்கமெண்டேடில் வந்தது அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது அப்படின்னு வந்து சொல்கிறீங்க. எஸ், சன்சிகா வந்து சேனல் வந்து சன்சிகாங்கிற நேம்லேயே வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கா. இது வந்து முன்னாடியே நான் ஒரு விளாக்ல வந்து சொன்னேன், பாப்பா வந்து சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கா, உங்களுக்கும் பிடிச்சிருந்ததுன்னா பாருங்க அப்படின்னு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக படிப்பு சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாம் தான் போடலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் வந்து ஸ்டார்ட் பண்ணோம். அதில் கொஞ்சமாக வந்து போடவும் செஞ்சோம், ஒரு நாலஞ்சு மேக்ஸ் வீடியோஸ் வந்து போடவும் செஞ்சோம். இப்போ வந்து ஸ்கூல் லீவ் அப்படிங்கிறதுனால அவளே வந்து எடுத்து அதுக்கான வீடியோஸ் எல்லாம் கான்சென்ட்ரேட் வந்து பண்ண மாட்டேங்கிறா. போங்கம்மா ஸ்கூல் போகும்பொழுது அந்த படிப்பு சம்மந்தமான வீடியோ எல்லாம் போட்டுக்கலாம், இப்போ வந்து அதெல்லாம் போடுறதுக்கு எனக்கும் பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டா. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு காமெடி வீடியோஸ் வந்து போட்டுட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அவளோட டிஐஎம்எல் பிளாகு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மினியேச்சர் குக்கிங் வீடியோ வந்து போடுங்கன்னு கேட்டங்காட்டி ஒரே ஒரு லாங் வீடியோ வந்து போட்டோம். இது வந்து நிறைய பேர் கேட்டுட்டே இருக்கீங்க கமெண்ட்ஸ்ல. சரி, அதனால இந்த வீடியோல சொல்லிடலாம் அப்படிங்கிறதுக்காக சொல்லியிருக்கேன். இது வந்து மினியேச்சர் வச்சு தான் குக் பண்ணோம். பட் கொஞ்சம் சொதப்பிடுச்சு. அடியில் அகல் விளக்கு வச்சு எரிய வச்சிருக்கணுமாம்மா, எங்களுக்கு வந்து அடுப்பு எரியவே இல்லை, அதனால கொஞ்சம் சொதப்பிடுச்சு. அதனால பெரிய அடுப்புலயே வச்சு சமையல் வந்து செஞ்சுட்டா சன்சி. உம் அவளோட சேனல் நேம் வந்து பார்த்தீங்கன்னா சன்சிகா தான். கீழே வந்து லிங்க் வந்து கொடுக்குறேன், உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா போய் செக் பண்ணி பாருங்க. ஸ்கூலுக்காக அவ என்னென்ன ஷாப்பிங் வந்து பண்ணியிருக்கா, ஸ்கூல் எப்படி போறா, பேக்ஸ் எல்லாம் எப்படி அரேஞ்ச் பண்ணியிருக்கா, எப்படி படிக்கிறா அப்படிங்கிறது எல்லாமே அவளோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து, நான் வந்து வீடியோல சொல்லாம அவளோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து அவ வந்து சொல்றதா வந்து சொல்லியிருக்கா. ஸோ அப்படி சொல்லும் பொழுது என்ன போல இருக்கிற நிறைய பேத்துக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிறது அவளோட எண்ணம். லிங்க் வந்து கீழே கொடுக்குறேன், தேவைன்னா நீங்களும் செக் பண்ணி பாருங்க. வள்ளிகும்மிக்கு வந்து போறேன்னு சொன்னதுல இருந்து வள்ளிகும்மினா என்ன, வள்ளிகும்மி வீடியோஸ் வந்து போடுங்கன்னு நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. வள்ளிகும்மினா என்னன்னு பார்த்தீங்கன்னா முருகர், முருகன் சாமி வந்து இருக்காரு இல்லையா, அவர் வந்து வள்ளிய லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்ட அந்த கதையத்தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி வந்து டான்ஸ் ஆடுறது தான் வள்ளி கும்மி. ஆஹ் வள்ளி வந்து அந்த வனத்துல வந்து கிடைப்பாங்க, ஒரு குழந்தையா வந்து கிடைப்பாங்க. ஆஹ் அந்த குழந்தையா வந்து கிடைக்கிறதுல இருந்து முருகர் வந்து வளர்ந்து பெருசாகிறது, வள்ளி வளர்ந்து பெருசாகி அவங்க தினக்குளத்தை எல்லாம் காக்கிறது, அதுக்கப்புறம் நாரதர் வந்து வள்ளியை பார்த்துட்டு முருகர்கிட்ட போய் சொல்றது, முருகர் வந்து நிறைய வேஷங்கள் எல்லாம் போட்டு வந்து உம் வள்ளிக்கிட்ட வந்து பேசுறது, அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறது. இந்த காதல் கதை தான் வந்து பாத்தீங்கன்னா வள்ளி கும்மி. இதையத்தான் ஒவ்வொரு ஸ்டெப்பா ஒவ்வொரு ஸ்டெப்பா சொல்லி வந்து வந்தீங்கன்னா டான்ஸ் வந்து ஆடுவாங்க. அதுக்கு பேர் தான் வள்ளி கும்மி.
நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, அதனால இந்த வீடியோல வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ ரீசன்ட் டேஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர், காங்கயம், இந்த கரூர், இந்த ஏரியால எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வள்ளிகும்மி வந்து செம்ம ட்ரெண்டிங்ல தான் போயிட்டு இருக்கு. நிறைய பெண்கள் ஒரே இடத்துல இருந்து டான்ஸ் ஆடி கின்னஸ் புக்ல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெக்கார்ட் வந்து இது பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு வள்ளிகும்மி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இப்போ இல்லை, இப்போ ஒரு ஒன் இயராகவே வந்து ட்ரெண்ட் ஆயிட்டு தான் இருக்கு. எங்க ஊர்ல இப்பதான் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. நாங்க வந்து பாத்தீங்கன்னா பாப்பா ரெண்டு பேர்த்துக்குமே ஸ்கூல் லீவு, சன்சிக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூல் வந்து லீவு. அதனால இந்த லீவ் டைமிங்ல போயிட்டோம்னா அவளுக்கு படிக்கிறதுக்கும் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்காது அப்படிங்கிறதுக்காக நாங்க வந்து போயிட்டு இருக்கோம். இப்போ ஒரு ஒரு மாசமா வந்து நாங்க வள்ளிகும்மிக்கு வந்து போயிருக்கோம். மொத்தம் அதுல நாற்பத்தஞ்சோ ஐம்பது ஸ்டெப்போ இருக்குதுன்னு சொன்னாங்க. எனக்கு அது வந்து கரெக்டா தெரியல. நாங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு முப்பது ஸ்டெப்பு கிட்ட வந்து கத்துக்கிட்டோம். இன்னொரு இருபது ஸ்டெப்பே வந்து பாத்தீங்கன்னா கத்துக்கணும். கத்துட்டு அதுக்கப்புறம் நல்லா அதை வந்து ஆடி பழகணும். பழகிட்டு தான் வந்து பாத்தீங்கன்னா அரங்கேற்றம் வந்து செய்வாங்க. நம்ம வந்து வள்ளிகும்மி ஊருக்குள்ள வந்து ஆடுறோம் இல்லைங்களா, அதை வந்து ஒரு பெரிய ஒரு இடத்துல வச்சு ஃபங்க்ஷன் மாதிரி வச்சு அதை வந்து அரங்கேற்றம் வந்து செய்வாங்க. அரங்கேற்றம் பண்ணினதுக்கு அப்புறம் மறுபடியும் எங்கேயாவது ஊர்ல எல்லாம் திருவிழா அப்படின்னா நம்ம வந்து பாத்தீங்கன்னா டான்ஸ் ஆடுறதுக்கு வந்து போகலாம். இது வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அதனால இந்த வீடியோல வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். சமையல் வேலை எல்லாமே செஞ்சு வச்சாச்சு. நானும் சன்சியும் மேக்சிமம் வள்ளிகும்மிக்கு போயிட்டு வந்து தான் சாப்பிடுவோம். ஒரு சில நாட்கள்ல சாப்பிட்டும் போவோம். சமையல் வேலை முடிச்சாச்சு. வாங்க அப்படியே எங்களோட வள்ளிகும்மி வீடியோவை பார்க்கலாம். இந்த வீடியோ எல்லாம் பார்த்தீங்கன்னா வள்ளிகும்மிக்கு போன ஸ்டார்டிங் அந்த பத்து நாளையில எடுத்தது. அச்சோ எனக்கே குழப்பமா இருக்குது. அந்த ஒரு ஒரு ஸ்டெப் ஆடினதுக்கு அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் ஸ்டெப்பு அப்படிங்கிற மாதிரி ஞாபகத்துக்கே வருது. இப்போ வந்து ஒரு மாசம் ஆனங்காட்டி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியா வந்துருச்சு. கொஞ்சம் நல்லாவே பழகிட்டோம். வள்ளிகும்மியில மெயின் என்ன சூப்பரான விஷயம்னு பார்த்தீங்கன்னா வயசு லிமிட்டே வந்து கிடையாதுங்க.
சின்ன பொண்ணுலேருந்து கூட ஆடலாம். நம்ம சுகஸ்தி மாதிரி பொண்ணுல இருந்து சின்ன பொண்ணு அஞ்சு வயசு நாலு வயசுல இருக்கிற குழந்தைங்கள்ல இருந்து எல்லாருமே வந்து ஆடலாம். வயசானவங்க பெரியவங்க கூட வந்து பாத்தீங்கன்னா ஆடலாம். அதுதான் வந்து ஒரு சூப்பரான விஷயமே. அப்புறம் லேடிஸ் மட்டும்தான் கிடையாது, ஜென்ஸும் கூட ஆடலாம். பசங்களுக்கும் அதே மாதிரிதான் ஏஜ் லிமிட் எல்லாம் கிடையாது. வயசான தாத்தாவும் கூட ஆடலாம், சின்ன பையனும் கூட ஆடலாம். நீங்க யாராவது வள்ளிகும்மியில இருந்தா கண்டிப்பா எந்த வள்ளிகும்மியில இருக்கீங்கன்னு சொல்லுங்க. எங்களோட வள்ளிகும்மியோட பேர் வந்து பாத்தீங்கன்னா கந்தசஷ்டி. இதுலயே வந்து பாத்தீங்கன்னா நிறைய இருக்கு. மங்கை, தீரன், கந்தசஷ்டி அப்படிங்கிற மாதிரி நிறைய இருக்கு. எங்களோட நேம் வந்து பாத்தீங்கன்னா கந்தசஷ்டி. யாராவது வள்ளிகும்மியில இருந்தா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. அரங்கேற்றம் பண்ணிட்டீங்களான்னு சொல்லுங்க. அப்புறம் எந்த வள்ளிகும்மிங்கிற பேரும் கண்டிப்பா சொல்லுங்க. இது ஒரு நாள் நம்ம வீட்டில் ப்ரக்கோலியை வச்சு ஃப்ரைட் ரைஸ் வந்து ட்ரை பண்ணேன். ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன், டேஸ்ட்டும் சூப்பராக இருந்தது. அதை வந்து வீடியோவில் ஃபுல்லாக போடுங்கன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதனால் இந்த வீடியோவில் ஆட் பண்ணிட்டேன். நீங்கள் ஃப்ரைட் ரைஸ் வந்து செய்கிறீங்கன்னா கடலெண்ணெய் வந்து ஊற்றிக்கோங்க. ஒரு நார்மலாக எவ்வளோ ஊற்றுவீங்களோ ஊற்றிக்கோங்க. அது கூடயே ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ஃப்ரைட் ரைஸோட டேஸ்ட் வந்து கொஞ்சம் நல்லாவே கொடுக்கும். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் அந்த ரெஸ்டாரண்ட்லாம் வாங்குவோம் பார்த்தீங்களா, அது போல் டேஸ்ட் வந்து கொடுக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. அப்புறம் ஃப்ரைட் ரைஸ் செய்யும் பொழுது அந்த எண்ணெயிலேயே கொஞ்சமாக பூண்டையும் கட் பண்ணி ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சிருக்கிற மெலிசாக கட் பண்ண அந்த பூண்டையும் சேர்த்து வதக்குக்கோங்க. டேஸ்ட் வந்து இன்னுமே நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இந்த ஒரு ரெண்டு டிப் வந்து ஃபாலோ பண்ணிட்டு எப்பவும் போல் பச்சை மிளகா, வெங்காயம், கேரட்டு, பீன்ஸு, குடமிளகா என்னென்ன காய் இருக்கோ எல்லாமே போட்டுக்கலாம். அது கூடயே வந்து பார்த்தீங்கன்னா நான் ப்ரக்கோலியும் இருந்தது. ஒரு ஆஃப் ப்ரக்கோலியை கட் பண்ணிட்டு க்ளீன் சுத்தம் பண்ணிட்டு க்ளீன் பண்ணிட்டு எடுத்து கட் பண்ண ப்ரக்கோலியை வந்து சேர்த்துருக்கேன். ப்ரக்கோலி சேர்த்து செய்யும் பொழுது டேஸ்ட் வந்து கொஞ்சம் நல்லாவே இருந்தது. ஃப்ரைட் ரைஸ் செய்யும் பொழுது பச்சை மிளகாயை ஸ்டார்டிங்கில் எண்ணெயிலேயே போட்டு வதக்கிட்டிங்கன்னா அந்த காரெல்லாம் எண்ணெயில் இறங்கிடும். அப்புறம் சாப்பிடும் பொழுது பச்சை மிளகாயை நம்ம சாப்பிட்டாலும் அது வந்து வாய்க்கு வந்தாலும் காரம் வந்து இருக்காது. அந்த காரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த சாப்பாட்டில் வந்து இறங்குன மாதிரி ஆகிடும். இதுவும் ட்ரை பண்ணி பாருங்க. அந்த பச்சை மிளகாய் ரெண்டு போட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பெப்பர், அவ்வளோதான். வேற எந்த ஒரு மசாலாவுமே போடலை. இப்படி பிளைனாக செய்யும் பொழுது தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரைட் ரைஸ் இன்னும் கொஞ்சம் அந்த ரெஸ்டாரண்ட்லாம் வாங்குவோம் பார்த்தீங்களா, அந்த டேஸ்ட்டுக்கு வந்து இருக்கும். காய்கறி எல்லாம் ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் வெந்ததுக்கப்புறம் நல்லா வேக வச்சு உதிரி உதிரியாக இருக்கிற சாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
முட்டை வந்து பார்த்திங்கன்னா உப்பு மிளகுத்தூள் போட்டு முன்னையே வந்து வறுத்து வச்சுட்டேன். சாதத்தை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அது கூடயே அந்த முட்டை வறுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த ஒரு ரெண்டு மூணு டிப்பெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரைட் ரைஸ் வந்து செய்யும் பொழுது டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். ரெசிபிஸ் எல்லாம் மேக்ஸிமம் ரெடி பண்ணியாச்சு. கம்மங்கூழ் வந்து பார்த்திங்கன்னா கரைச்சி வச்சுருக்கேன். காலையிலத்துக்கும் குடிச்சிக்கலாம், இல்லை மதியம் வந்து பார்த்திங்கன்னா அந்த டீ டைமிங்கில் வந்து குடிக்கிறனாலும் கூட வந்து குடிச்சிக்கலாம். அப்படியே ப்ரக்கோலியில் ஃப்ரைட் ரைஸ், ஒயிட் ரைஸ் வந்து செஞ்சது மீதி கொஞ்சம் ஆயிடுச்சு. ஃப்ரைட் ரைஸ் போட்டது இல்லாமல் மீதி கொஞ்சம் ஆயிடுச்சு, அதுவும் குக்கரில் எடுத்து வச்சுருக்கேன்.
ப்ரக்கோலி நல்லா ஃபஸ்ட் டைம் வாங்கினேன், சைஸு வந்து தெரியல. நல்ல ஒரு பெரிய பூவாக, காலிஃப்ளவர் பூவெல்லாம் நம்ம எடுத்தோம்னா சில்லி போடுறதுக்கு பெரிய பூவாக எடுப்போம் பார்த்தீங்களா, அதே போல் பெரிய பூவாக எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாதியை மட்டும் வந்து ஃப்ரைட் ரைஸ்க்கு வந்து போட்டுட்டு மீதியை முட்டைக்கோசும் முட்டையும் போட்டு வதக்குவோம் பார்த்தீங்களா, அதே போல் ப்ரக்கோலியில் வந்து வதக்கிட்டேன். டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. ஃபஸ்ட் டைம் இது வந்து பன்னீரில் சில்லி வந்து ட்ரை பண்ணேன். ஜஸ்ட்டு பன்னீர் கடையில் இருந்தால் வாங்கிட்டு வந்தேன். இங்கே ஹோம்மேடாக ரெடி பண்ணி கொடுக்குறாங்க அங்கே நாள் ரோட்டில், அங்கே இருந்தால் வந்து வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்துட்டு நம்மளோட சில்லி மசாலா, அது கூட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட், இது மட்டும்தான் போட்டேன், வேறு எதுவுமே போடலை. நம்மளோட சில்லி மசாலா போடும் பொழுதே டேஸ்ட் வந்து நல்லா சூப்பராக இருந்தது. அதுவும் அந்த பன்னீரில் ஃபஸ்ட் டைம் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து போட்டது ரொம்பவே பிடிச்சிருந்தது. பாப்பா ரெண்டு பேர்த்துக்கும் லைக் பண்ணி சாப்பிட்டாங்க. இன்றைக்கி காலையில் சமையல் வேலை எல்லாமே முடிஞ்சது. ப்ரக்கோலியில் ஃப்ரைட் ரைஸ், ப்ரக்கோலி முட்டை பொரியல், அது கூடயே பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவ், அது கூடயே கம்மங்கூழ், இதெல்லாம் தான் வந்து செஞ்சுருந்தோம். லீவில் ஏதோ அதை இதையும் கொடுத்து குழந்தைங்க உடம்ப தேத்தலாமே அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் நிறைய ரெசிபிஸ் எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் என் சேனலுக்கு வந்தால் கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.